கிருஷ்ணகிரி புதிய பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடகா ஆந்திரா எல்லையில நடுவுல கிருஷ்ணகிரி இந்த புதிய பஸ் ஸ்டாண்டு இருக்குது. இங்க பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வெயில் காலம், பொதுமக்களுக்கு வந்து குடிநீர் வந்து மிக பஞ்சமா இருக்குது வெயில் காலத்துல. இது பாருங்க, கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகுமார் அவருடைய நிதியிலிருந்து 10 லட்சம் பணத்துல சுத்திகரிக்கப்பட்ட தானியங்கி குடிநீர் வந்து இங்க வந்து கட்டப்பட்டது. இது பாத்தீங்கன்னாக்கா சமூக விரோதிகள் வந்து அதை இடிச்சு தள்ளிட்டாங்க. தள்ளிட்டாங்கன்னா ஒடிச்சிருது, பைப்பெல்லாம் ஒடிச்சிட்டான், தண்ணி ரிப்பேர் பண்ணிட்டான். இன்னும் சொல்ல போனாக்கா பக்கத்துல கடைக்காரங்களை வந்து அவங்களுக்கு வியாபாரம் வந்து லாஸ் ஆகுதுன்ட்டு இவன் என்ன பண்ணிட்டான், இங்க வந்து இதை ஒடிச்சிட்டு போயிட்டான். குடிநீர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பயணிகள் எல்லாம் பாருங்க, குடிநீருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பாட்டில் 30 ரூபா 40 ரூபா விற்கிறான் கடைக்காரன். ஆகவே இது வந்து 10 லட்சம் எம்பி செல்வகுமார் நிதியிலிருந்து பெறப்பட்ட 10 லட்சம் ரூபாய் கட்டப்பட்ட இந்த சுத்திகரிப்பு குடிநீரை வந்து சமூக விரோதிகள் வந்து ஒடிச்சிட்டானுங்க. இந்த கடைக்காரங்க எல்லாம் பாருங்க, கடைக்காரங்க தான் மெயின், அவங்க தான் ஒடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணாக்கா கேமரா வைக்கணும் சார். அதிநவீன கேமரா வச்சாக்கா அதை நாம கண்டுபிடிக்கலாம் சமூக விரோதிகளை. ஆகவே இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் உடனே இந்த நகராட்சி முனிசிபாலிட்டி கமிஷனர் இருக்குது பாருங்க, அந்த கமிஷனருக்கு பலமுறை சொல்லிட்டான். அவரு என்ன பண்ணாரு, நான் ரிப்பேர் பண்ணிடுறேன் பாத்துறேன் அப்படின்றாரு. அப்புறம் போலீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் தர சொன்னாங்களா கலெக்டர். இவருக்கு கலெக்டர் வந்து கமிஷனரை நீங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம் கலெக்டர். ஆகவே ரெண்டு பேருமே நடவடிக்கை எடுக்கல, உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமூக விரோதிகள் வந்து அதை இடிச்சு தள்ளிட்டாங்க. தள்ளிட்டாங்கன்னா ஒடிச்சிருது, பைப்பெல்லாம் ஒடிச்சிட்டான், தண்ணி ரிப்பேர் பண்ணிட்டான். இன்னும் சொல்ல போனாக்கா பக்கத்துல கடைக்காரங்களை வந்து அவங்களுக்கு வியாபாரம் வந்து லாஸ் ஆகுதுன்ட்டு இவன் என்ன பண்ணிட்டான், இங்க வந்து இதை ஒடிச்சிட்டு போயிட்டான். குடிநீர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பயணிகள் எல்லாம் பாருங்க, குடிநீருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பாட்டில் 30 ரூபா 40 ரூபா விற்கிறான் கடைக்காரன். ஆகவே இது வந்து 10 லட்சம் எம்பி செல்வகுமார் நிதியிலிருந்து பெறப்பட்ட 10 லட்சம் ரூபாய் கட்டப்பட்ட இந்த சுத்திகரிப்பு குடிநீரை வந்து சமூக விரோதிகள் வந்து ஒடிச்சிட்டானுங்க. இந்த கடைக்காரங்க எல்லாம் பாருங்க, கடைக்காரங்க தான் மெயின், அவங்க தான் ஒடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணாக்கா கேமரா வைக்கணும் சார். அதிநவீன கேமரா வச்சாக்கா அதை நாம கண்டுபிடிக்கலாம் சமூக விரோதிகளை. ஆகவே இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் உடனே இந்த நகராட்சி முனிசிபாலிட்டி கமிஷனர் இருக்குது பாருங்க, அந்த கமிஷனருக்கு பலமுறை சொல்லிட்டான். அவரு என்ன பண்ணாரு, நான் ரிப்பேர் பண்ணிடுறேன் பாத்துறேன் அப்படின்றாரு. அப்புறம் போலீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் தர சொன்னாங்களா கலெக்டர். இவருக்கு கலெக்டர் வந்து கமிஷனரை நீங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம் கலெக்டர். ஆகவே ரெண்டு பேருமே நடவடிக்கை எடுக்கல, உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சமூக விரோதிகள் வந்து அதை இடிச்சு தள்ளிட்டாங்க. தள்ளிட்டாங்கன்னா ஒடிச்சிருது, பைப்பெல்லாம் ஒடிச்சிட்டான், தண்ணி ரிப்பேர் பண்ணிட்டான். இன்னும் சொல்ல போனாக்கா பக்கத்துல கடைக்காரங்களை வந்து அவங்களுக்கு வியாபாரம் வந்து லாஸ் ஆகுதுன்ட்டு இவன் என்ன பண்ணிட்டான், இங்க வந்து இதை ஒடிச்சிட்டு போயிட்டான். குடிநீர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பயணிகள் எல்லாம் பாருங்க, குடிநீருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பாட்டில் 30 ரூபா 40 ரூபா விற்கிறான் கடைக்காரன். ஆகவே இது வந்து 10 லட்சம் எம்பி செல்வகுமார் நிதியிலிருந்து தரப்பட்ட 10 லட்சம் ரூபாய் கட்டப்பட்ட இந்த சுத்திகரிப்பு குடிநீரை வந்து சமூக விரோதிகள் வந்து ஒடிச்சிட்டானுங்க. இந்த கடைக்காரங்கள்லாம் பாருங்க, கடைக்காரங்க தான் மெயின், அவங்க தான் ஒடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணாக்கா கேமரா வைக்கணும் சார். அதிநவீன கேமரா வச்சாக்கா அதை நம்ம கண்டுபிடிக்கலாம் சமூக விரோதிகளை. ஆகவே இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் உடனே கிருஷ்ணகிரி புதிய பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடகா ஆந்திரா எல்லையில நடுவுல கிருஷ்ணகிரி இந்த புதிய பஸ் ஸ்டாண்டு இருக்குது. இங்க பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வெயில் காலம், பொதுமக்களுக்கு வந்து குடிநீர் வந்து மிக பஞ்சமா இருக்குது வெயில் காலத்துல. இது பாருங்க, கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகுமார் அவருடைய நிதியிலிருந்து 10 லட்சம் பணத்துல சுத்திகரிக்கப்பட்ட தானியங்கி குடிநீர் வந்து இங்க வந்து கட்டப்பட்டது. இது பாத்தீங்கன்னாக்கா சமூக விரோதிகள் வந்து அதை இடிச்சு தள்ளிட்டாங்க. தள்ளிட்டாங்கன்னா ஒடிச்சிருது, பைப்பெல்லாம் ஒடிச்சிட்டான், தண்ணி ரிப்பேர் பண்ணிட்டான். இன்னும் சொல்ல போனாக்கா பக்கத்துல கடைக்காரங்களை வந்து அவங்களுக்கு வியாபாரம் வந்து லாஸ் ஆகுதுன்ட்டு இவன் என்ன பண்ணிட்டான், இங்க வந்து இதை ஒடிச்சிட்டு போயிட்டான். குடிநீர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பயணிகள் எல்லாம் பாருங்க, குடிநீருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பாட்டில் 30 ரூபா 40 ரூபா விற்கிறான் கடைக்காரன். ஆகவே இது வந்து 10 லட்சம் எம்பி செல்வகுமார் நிதியிலிருந்து தரப்பட்ட 10 லட்சம் ரூபாய் கட்டப்பட்ட இந்த சுத்திகரிப்பு குடிநீரை வந்து சமூக விரோதிகள் வந்து ஒடிச்சிட்டானுங்க. இந்த கடைக்காரங்கள்லாம் பாருங்க, கடைக்காரங்க தான் மெயின், அவங்க தான் ஒடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணாக்கா கேமரா வைக்கணும் சார். அதிநவீன கேமரா வச்சாக்கா அதை நம்ம கண்டுபிடிக்கலாம் சமூக விரோதிகளை. ஆகவே இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் உடனே இந்த நகராட்சி முனிசிபாலிட்டி கமிஷனர் இருக்குது பாருங்க, அந்த கமிஷனருக்கு பலமுறை சொல்லிட்டான். அவரு என்ன பண்ணாரு, நான் ரிப்பேர் பண்ணிடுறேன், பாத்துடுறேன் அப்படின்றாரு. அப்புறம் போலீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் தர சொன்னாங்களா கலெக்டர். இவருக்கு கலெக்டர் வந்து கமிஷனரை நீங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம் கலெக்டர். ஆகவே ரெண்டு பேருமே நடவடிக்கை எடுக்கல, உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.